வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு 2025 ஜனவரி. இன்னைக்கு எல்லாரும் வீட்டில் இருப்பீங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவு. புதுசாக பார்க்குறவங்களுக்கு என் பேர் சதீஷ்குமார். நான் ஃபிட்னஸ் சம்மந்தமாக வீட்டில் வந்துட்டு எளிமையான முறையில் எப்படி உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கிறது சம்மந்தமாக சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். உடம்பை இரும்பு மாதிரி வச்சுக்கிறதுக்கு எல்லாருக்குமே ஆசை தான். ஃபிட்டாக இருக்கணும், உடம்புல வந்துட்டு கொழுப்பே இருக்கக்கூடாது, ஃபிட்டாக இரும்பு மாதிரி இருக்கணும் அப்படின்றது ஆசை. அதுக்கான டயட்டு நீங்கள் கடவுளே சொன்னாலும் டயட்டை ஃபாலோ பண்ண மாட்டீங்க. உங்க யாருக்குமே அந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் கிடையாது. வேணா 1000ல ஒரு ஆளுக்கு இருக்கலாம், மற்ற எல்லாருமே சும்மா தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ தள்ளி விட்டுட்டு தான் போயிட்டு இருக்கோம். உங்களை யாரும் நான் குறை சொல்லல, அதான் இருக்கு. இருந்தாலும் சொல்ல வேண்டியது நம்ம கடமை. இப்ப பிள்ளைங்க வந்துட்டு தப்பு பண்ணுவாங்க, பெற்றவங்க வந்து என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, பேரண்ட்ஸ் வந்துட்டு சொல்லாம இருக்க போறது இல்லை. அந்த மாதிரி இது என்னுடைய கடமை, ரைட். இதுல என்னென்ன வச்சிருக்கேன் பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போற ரெசிபியில கம்பு இருக்கு, கேழ்வரகு இருக்கு, கேப்ப இருக்கு, டேட்ஸ் இருக்கு, முருங்கைக்கீரை இருக்கு, கருப்பு உளுந்து. இதுல டேட்ஸ் வந்துட்டு நீங்க அரேபியன் கருப்பு கலர் இருக்கும்னா அந்த டேட்ஸ் கூட வச்சுக்கோங்க. எனக்கு காலி ஆயிடுச்சு, அதனால நான் இதை காமிக்கிறேன். இதுல பெனிஃபிட் உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, கம்புலயும் அதிகமான கால்சியம் இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, ஜிங்க் இருக்கு, இரும்பு சத்து. இதுலயும் அதே மாதிரி இருக்கு. மலச்சிக்கல் வரவங்களுக்குலாம் கேழ்வரகு ஒரு அருமையான விஷயம், உடம்பு குளிர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை பத்தி நான் சொல்ல வேண்டியதில்லை, ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். நீங்க டயட்ல இருக்கும்போது, ஃபிட்னஸ்ல இருக்கும்போது, ஃபிட்னஸ்க்காக டயட் இருக்கும்போது டீ காஃபிக்கு பதிலாக முருங்கைக்கீரையை சூப்பு வச்சு குடிங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ டீ காஃபிக்கு ஆல்டர்னேட்டிவா முருங்கைக்கீரை சூப்பு நீங்க சாப்பிட்டீங்க, இனிப்பு போடாம சாப்பிட்டு வந்துட்டீங்கன்னா ரிசல்ட்டை மட்டும் பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்கும். அப்புறம் கருப்பு உளுந்து. இதே தம்பி இந்த கருப்பு உளுந்தை காமிடா. நான் ஆக்சுவலா வீடியோக்காக ஊற வச்சு, நேற்று ஊற வச்சு நான் சாப்பிட்டு பார்த்தேன். ஒரு அடை தோசை மாதிரி பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன். இங்க பாருங்க, ஊத்துறேன், என்னங்கடா கண்ணங்கரேன்னு இருக்கு. இங்க பாருங்க, ஊத்துறேன், கருப்பா இருக்கா. நைட்டு ஊற வச்சது கருப்பு உளுந்து. இப்ப பாருங்க, அப்படியே பாசி பயிர் மாதிரி இருக்கா, பச்சை கலர்ல, அப்படியே பாசி பயிரே தான். இதுல நான் ஷாக் ஆயிட்டு, நம்ம எதுவும் தப்பா பேசிடக்கூடாது இல்லையா, நம்ம மீடியாவில் இருக்கோம். மளிகை கடையில் போய் கேட்டேன், ஐயோ என்னங்கய்யா இதுக்கும் ஏதாவது இந்த பெருஞ்சீரகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கலர் அடிச்சு வச்சிருப்பாங்க. இப்ப கவர்மெண்ட்ல வந்து அதுக்கு தடை பண்ணிருக்காங்க, உணவுப் பொருள் வந்து கலர் அடிக்காதீங்கன்னு. கடைக்காரர் சொல்றாங்க, ஏன்னா உணவுப் பொருளை கலர் அடிக்காம கலப்படம் இல்லாம ஒரு ஒரிஜினல் ஆரோக்கியமா கொடுத்தா மக்கள் வாங்கி சாப்பிட மாட்டாங்கண்ணே, மக்களோட இயல்பே மாறிடுச்சு. அதனால நாங்க அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டியதுக்கு, லட்டு சாப்பிட்றீங்க, ஜிலேபி சாப்பிட்றீங்க, அவன் கலர் போடாம நீங்க சாப்பிட முடியுமாண்ணே அப்படின்னு உதாரணம் சொல்றாங்க. சரிங்கண்ணா, அந்த மாதிரி இதுல ஏதாவது வில்லங்கம் பண்ணி வச்சிருக்கீங்களா, அதனால கருப்பு வந்து பச்சை கலர்ல மாறிடுச்சு அப்படின்னு கேட்டா, இல்ல இது பிஞ்சா இருக்கும் அப்படின்றாங்க. சரி, நம்ம இதுக்குள்ள போக வேணாம், சரிங்களா, இது நம்ம கான்செப்ட் இல்ல. கருப்பு உளுந்தோடைய பெனிஃபிட் உங்களுக்கு எல்லாருமே தெரியும். வீட்டுல குறிப்பா வந்துட்டு இந்த இட்லி தோசைக்கு வெள்ளை உளுந்து யூஸ் பண்றீங்க. கருப்பு உளுந்து அவ்வளவு அவ்வளவு நன்மது. குறிப்பா 40 பிளஸ்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. மூட்டு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூட்டு தேய்மானம் இருக்காது. இதுலயும் பாஸ்பரஸ் இருக்கு, அயோடின் இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, ஜிங்க் இருக்கு. அவ்வளவு அருமையான மருந்து. இந்த எலும்பு சுத்தி இருக்கிற பகுதிகளுக்கு ஒரு ஊட்டச்சத்து. அப்ப பாருங்களேன், எல்லாமே இரும்பு சத்து.
டேட்ஸாக இருக்கட்டும், கம்பா இருக்கட்டும், கேழ்வரகா இருக்கட்டும், முருங்கைக்கீரையாக இருக்கட்டும், கருப்பு உளுந்தா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் இப்போ என்ன செய்ய போறேன்னா, ஆக்சுவலாக கிச்சனில் வச்சு காமிக்கிறதுக்கான சூழ்நிலை இல்லை. எங்கள் சொந்தக்காரங்களும் திட்டுறாங்க, டேய் வீடியோ போடுற என்னடா கிச்சன் அப்படி வச்சிருக்கே, அப்படி ஓம்பாட்டுக்கு வீடியோ போடுறதாடா, 4 பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னாங்க. அதனால புதுசாக பார்க்குறவங்க தப்பா நினச்சிடக்கூடாது நம்மளை பற்றி, அதனால வெளியில வச்சு எடுக்கிறேன். இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, அப்படியே கருப்பு உளுந்தை மட்டும் நான் மிக்சியில் அடிச்சுக்கிற போறேன். மற்ற எல்லாத்தையும் தண்ணியை ஊற்றி பிசை இந்த உளுந்தை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டேன். இந்த பாருங்க, இதோட சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுங்க, கொஞ்சமாக, ரொம்ப இல்லை, கொஞ்சமாக. அப்படியே அதுல இருக்கிற ஈரமே போதுமானது. இந்த பாருங்க, டேட்ஸை எதுக்காக டேட்ஸ் சேர்க்கணும்னா, அதில் இருக்கிற இரும்பு சத்துக்காக மட்டும் கிடையாது, டேஸ்ட்டுக்காக தான். மறுபடியும் சொல்கிறேன், இந்த டயட் யாருக்குன்னா ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு. நீங்கள் பாடி வெயிட்டை கூட்டணும் அப்படின்னாலுமே இல்லை வெயிட்டை குறைக்கணும்னாலுமே இது உங்களுக்கு சூட் ஆகாது. அது வேற மாதிரி டயட்டு. புதுசாக பார்க்குறவங்க அதுக்கு ஏற்கனவே வீடியோ சொல்லியிருக்கேன், பாருங்க. இது ஃபிட்னஸ்க்காக. ஏன்னா நம்ம பொதுவாக வந்து டயட்டில் இனிப்பு சேர்க்க மாட்டோம், பட் ஃபிட்னஸ்காரங்களுக்கு இனிப்பு தேவையில்ல. ஸோ அதான் விஷயம். அதே மாதிரி இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட பிச்சு போட்டலாம், இல்லை கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கங்க. நான் அப்படியே சேர்க்குறேன், ஏன்னா நல்லா பிஞ்சுக்கீரை தானே, அதனால அப்படியே சேர்க்குறேன். நல்லா பிசைஞ்சுக்குங்க. நல்லா பாருங்க, உங்கள் டயட் பிளான்ல இதை காலையில் வச்சுக்கோங்க. காலையில் டிஃபன் பதிலாக இதை சாப்பிட்டுட்டு இது கூட 4 ஒயிட்டு அவிச்ச முட்டை பார்த்துங்க. உங்க அந்த அவிச்ச முட்டையுமே உங்கள் தேவையை பொறுத்து. இப்போ நீங்கள் கிரவுண்டுக்கு போகிறீங்க, நல்லா உங்கள் கலோரிஸ் நல்லா பேர்ன் பண்ணுறீங்க, நல்லா ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணிட்டு வரீங்க, இல்லை ஜிம்முக்கு போகிறீங்கன்னா அந்த முட்டையோட அளவை கொஞ்சம் கூட்டிக்கலாம். இது வந்து அதிகபட்சம் 200 கிராமுக்கு மேலே வேண்டாம். 200 கிராமுக்கு மேலே போகும்போது மாவு சத்து, அது மாவு தானே, மாவு அதிகமாக உடம்புக்கு எடுத்துக்கிற கூடாது உங்கள் டயட்டில். மாவு அதிகமாக எடுத்துக்கிற போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஃபிகர் உங்களுடைய நீங்கள் எதிர்பார்க்குற அந்த அந்த fitness body வந்து வர்றதுக்கு லேட் ஆகும். அதையும் பார்த்துக்குங்க. மாவை குறைச்சிருங்க. அப்படி பார்த்தா சப்பாத்தி மாவு தானேன்னு கேட்கலாம். அதுக்கு தான் நம்ம எல்லாமே லிமிட்டாக வச்சுக்கிறோம். நம்ம எப்பயுமே சொன்னது, அவங்க டயட்டில் காய்கறி நிறையா சாப்பிட்லாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், தண்ணி நிறையா குடிக்கலாம், அதுக்கு லிமிட்டே கிடையாது. அது உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வராது. பழங்கள், ஃபுட்டு, நான்வெஜ் இது எல்லாமே லிமிட் தான். பாருங்க, இந்த மாதிரி ரொம்ப கெட்டியாக இல்லாமல், அதாவது எப்படி சொல்லலாம், கொஞ்சம் லூஸாகவே இருக்கட்டும் மாவு. கெட்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் லூஸாக இருக்கணும். லூசுன்னா எப்படின்னா, கரெக்டாக சொல்கிறதா அந்த உளுந்த வடைக்கு மாவு பிசையும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த பக்குவத்தில். ரொம்ப இல்லை, ரொம்ப தண்ணியாக இல்லை, கொஞ்சம். இந்த பாருங்க, இன்னும் ரஃப்பாக தான் இருக்கு. மறுபடியும் தண்ணி ஊற்றிங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. நிறையா தண்ணி விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் மாவு நிறைய சேர்க்குற மாதிரி ஆகி போயிடும். அப்போ மாவு கூட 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 அது டயட்லேயே வந்துடாது. அப்புறம் அது வந்து வெயிட் கெய்னிங்க்கு போயிடும். வெயிட் கெயின் பண்ணுறவங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், வெயிட் கெயின் பண்ணுறவங்களுக்கு இது சூட் ஆகாது. வெயிட் கெயின் பண்ணுறவங்களுக்கு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்க. இந்த பாருங்க, இப்போ கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இது கரெக்டாக எவ்வளோ இருக்குன்னா கரெக்டாக ஒரு 200 கிராம் 250 கிராம் இருக்கும். இதை நான் 2 தோசையை சுட போகிறேன். சுட்டுட்டு வந்து உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி 2 தோசை சூடாக சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு, இனிப்பு இனிப்பு இருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று, நம்ம டயட்டில் எப்பவுமே இனிப்பு கிடையாது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் இதில் இனிப்பு சேர்க்கக்கூடாது. ரெண்டாவது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்கான்னு சொல்லிட்டேன். எப்பயுமே இனிப்பு கிடையாது. ஸோ இந்த டயட்டில் இது உங்களுக்கு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். குறிப்பாக 40+ 30+காரங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப நேரம் பாத்ரூம்ல உட்காந்துட்டு எழுந்திரிக்கும் போது அப்படியே முடியெல்லாம் பயங்கரமா வலிக்கும். அதே மாதிரி குனிஞ்சிட்டு நிமிரும் போது அப்படியே இந்த ஏரியா பூரா முட்டிக்குது பாத்தீங்களா. அது வந்து அதுக்கான சரியான ஊட்டச்சத்து இல்லை. இது செம்மையா இருக்கும். சாப்பிட்டுட்டு கரெக்டா 8 நாள்ல இருந்து 10 நாள்ல உங்களுக்கு செம்ம ரிசல்ட் வரும். ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப கவனமா இருங்க. Happy new year. Thank you.